Hi hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பங்கில் வந்து பாப்புலர் மிஷன் தியானம் வந்து நடக்க போகுது. இது பார்த்திங்கன்னா பொது தியானம், வீடு சந்திப்பு, நோயிலிருந்து விடுதலை அளிக்கும் வழிபாடு, திருமுழுக்கு, திருமண வாக்குறுதிகளை புதுப்பித்தல், வெற்றி பவனி, இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை வச்சு இது வந்து நடத்தப்படுது. இதில் பார்த்திங்கன்னா 6 நாள் தியானம். சோர்ந்த உள்ளங்களுக்கு நான் புத்துயிர் அளிப்பேன், வாடிய நெஞ்சங்களுக்கு நான் நிறைவளிப்பேன். இந்த டாப்பிக்கில் தான் வந்துட்டு நடத்த போகிறாங்க. இப்போ இந்த வசனத்தை தான் எடுத்திருக்காங்க. இது வந்து 21/9 ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் 4 மணிலேருந்து 26/9 வெள்ளிக்கிழமை இரவு 9 மணி வரைக்கும் இருக்கும். காலையில் 6 to 7:30, அதே மாதிரி ஈவினிங் 6 to 9:45 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து 6 ஃபாதர்கள் வருவாங்க. ஃபாதர்ஸ் வந்துட்டு நம்மளை மாதிரி நம்ம சாப்பிட்றது தான் சாப்பிடுவாங்க. அவங்க ஸ்பெஷல் ஃபுட்டு கிடையாது எதுவுமே. எல்லாமே நார்மல் பீப்புள் மாதிரி நம்ம வீட்டில் தான் அவங்களும் வந்து யாராவது ஒரு வீட்டில் தான் வந்து தங்குவாங்க, ஸ்டே பண்ண போகிறாங்க. இது வந்து 15 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். ஒரு பங்கில் வந்து நடத்துகிறாங்க அப்படின்னா 15 இயர்ஸ் ஒன்ஸ் மட்டும்தான் இந்த தியானம், பாப்புலர் மிஷன் தியானம் நடத்துவாங்க. இதுக்காக பாப்பரசரோட கொடி வந்து ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து இப்போ இந்த வாரம் ஏற்றிருக்காங்கன்னா நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்மளுக்கு வந்து தியானம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 21ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து இப்போ தயாரிப்பு வந்து நிறையா இருக்குது. நம்ம நிறையா வந்து பைபிள் வசனங்கள் எழுதி வைக்கணும் வீட்டில். அதே மாதிரி தியானம் பண்ணுற அந்த வர்ற ஃபாதர்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. வரும்போது நம்ம வீட்டில் வந்து அந்த பாப்பரசரோட கொடி வந்து ஒட்டிருக்கணும். அதே மாதிரி நம்மளும் ப்ரேயர் போகும்போது அந்த கொடியை எடுத்துகிட்டு போகணும். 15 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இது வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு வந்து இப்போ நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம், இந்த தியானம் கண்டக்ட் பண்ணுறோன்னா நெக்ஸ்ட் வந்து 15 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் பண்ண முடியும். ஆனால் இப்போவே பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு செப்டம்பர் வரைக்கும் ஆல்ரெடி என்கேஜ்டாக இருக்குது. இந்த தியானத்துக்குள்ள டேட் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த புது அனுபவம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்காக 6 நாள் நம்மளுக்கு வந்து இந்த தியானம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாருமே குடும்பமாக நம்ம வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கம். வந்து இறை வார்த்தை பைபிள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். பைபிள் இல்லாமல் இந்த தியானத்தில் நம்ம பங்கெடுக்க முடியாது. எல்லாருமே பைபிள், ஃப்ளாகு, ப்ரேயர் இதெல்லாம் தான் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு ப்ரேயர் பண்ணணும். அதே போல் வீட்டிலேருந்து நம்ம வந்து தனித்தனியாக அவங்கவுங்க வீட்டிலேருந்து நம்ம கோயிலுக்குள்ளே வரக்கூடாது. எல்லாருக்குமே பர்டிகுலர் பிளேசஸ் கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு அன்பியத்துக்கும். அங்கேருந்து பவனியாக தான் நம்ம வந்து இந்த தியானத்தில் வந்து பங்கெடுக்கணும். அனைவரும் பங்கு பெற்று இறைவனின் அருளை பெறுக. நன்றி, வணக்கம்.